ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் நம்ம ஒரு அனுபவம் பார்க்குறோம். பெரியவா சத்தாராவில் கேம்ப் இருக்கார். பம்பாயில் இருக்கிற பம்பாய் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திக அன்பர், சத்சங்க அன்பர், பெரியவாருடைய பக்தர், ஒரு குரூப்போடு அங்கேருந்து புறப்பட்டு சத்தாராவுக்கு வர்றார். அந்த குரூப்பு தங்கறதுக்கு ஒரு மண்டபம் ஏற்பாடு பண்றார். அவ சமைச்சு சாப்பிட்றதுக்கு சமையல் கலைஞர்களை பாம்பேலேருந்து கூட்டிட்டு வர்றார். மடத்துக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, போனோமா வந்தோமா தரிசனம் பண்ணோமா பெரியவாளை ஆனந்தமா அனுபவிச்சோமா அது போதும் அப்படின்னு வந்திருக்கார். டெய்லி வர போயிட்டு இருக்கு. அவ அது அழகா போயிட்டு இருக்கு. பெரியவா விசாரிக்கிறார் பாலசுப்ரமணியத்தை, என்ன குரூப்போட வந்துட்டு போல இருக்கே, எல்லாம் தனியா ஏகாந்தமா நடக்கிறது போல இருக்கு அப்படிலாம் பெரியவா சொல்லிட்டு இருக்கார். எல்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு பெரியவா ஏகாந்தமா இருக்கார். மத்தியான நேரம் வந்த பக்தாலாம் பல பேர் எல்லாம் புறப்பட்டு போயாச்சு, எல்லாம் புறப்பட்டு போயாச்சு, எல்லாம் பக்தாலாம் போயாச்சு. அப்ப பார்த்தேன் மத்தியானம் ஒரு மணி 1:30 மணி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பஸ்ஸு வந்து நிற்கிறது. சத்தாரால பெரியவா இருக்கிற கேம்ப் வாசல்ல ரெண்டு பஸ் வந்து நிற்கிறது. இந்த ரெண்டு பஸ்ஸுலேருந்தும் இறங்கி ஆந்திராவிலேருந்து வந்திருக்கு பக்தாலாம் உள்ள வர வேக வேகமாக வர பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வர. பெரியவா உட்காந்துருக்க. எல்லாம் வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாக்கு பின்னாடி எல்லாரும் அப்படியே குரூப்பா நிற்கிறா. பெரிய கூட்டம் நிற்கிறா. நிற்கிற போது மகா பெரியவா எல்லாத்தையும் கேட்கிறா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேள், என்ன ஏது எல்லாம் விசாரிக்கிறார். அப்ப சொல்றார் அவர்கள் ஒருத்தர் சொல்றார், பெரியவா உங்களை தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக நாங்க வந்தோம், புறப்பட நேரம் இங்கே வந்தோம் வந்தாச்சு அப்படிங்கிற. பெரியவா வாழ்த்த சாப்பிட்டுள்ளோம், மத்தியானம் ஆகாரம் சாப்பிட்டுள்ளோம் கேட்கிறேன். இல்லை பெரியவா, உங்களை தரிசனம் பண்ணணுங்கிற ஒரு ஆசையில ஒரு ஆர்வத்துல வந்ததுனால நாங்கள் சாப்பாடை பத்தி கூட யோசிக்கல, சாப்பிடாம நேரம் வந்துட்டோம், இங்கே நேரத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவ மத்தியான சாப்பாடு சாப்பிடலை, அவளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இம்ப்ளைட், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பெரிய புரிஞ்சுக்காம இருப்பார. ஆனா மடத்துல பாருங்க, அன்னைக்கு கேம்ப்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு, வந்தவெல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாமே காலி ஆயிடுத்து, பாத்திரத்தெல்லாம் தேய்க்க போட்டாச்சு. மடத்துல தம்பொடி பருக்க கூட கிடையாது. வந்திருக்கிறது பெரிய கூட்டம். 2 பஸ்ஸில் பார்த்துக்கணும், 2 பஸ்ஸில் வந்திருக்கேன். இப்ப இவாளுக்கு ஆகாரம் போடணும். அண்ணன் தாத்தா யாரு? மகாபெரிவா தான். மகாபெரிவா மாதிரி அன்னதானத்தை பண்ணிடுறதெல்லாம் பார்க்கவே முடியாது. மகாபெரிவா எந்த ஊர்ல இருந்தாலுமே காத்தால மத்தியானம் ராத்திரி 3 வேளை ஆகாரம் நடந்துட்டே இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு திருப்தியை தரக்கூடியதுன்னா சாப்பாடு, உணவு தான் ஒரு மனுஷனுக்கு திருப்தியை கொடுக்கும். வயிறும் நிறையும், மனசும் நிறையும். அதை சாப்பிட்டு முடிச்ச ஒருத்தர்கிட்ட தான் நம்ம பார்க்க முடியும். மகா பெரியவாளுடைய அன்னதானத்தை பத்தி நிறைய நான் சொல்லியிருக்கேன். அன்னதான சிவன் அவரை பத்திலாம் ஆரம்பத்துல பார்த்துருக்கோம். அன்னதான சிவன் அப்படின்னு ஒருத்தர், எவ்வளோ பேர் இவளுக்கு சாப்பாடு போடணும். ஆனா இங்க இல்லை. பெரியவா என்ன சொல்ற, ஏன் பக்கத்துல பம்பாய் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருக்கார், இந்த மண்டபத்துல இருக்கார், இப்படி போங்கோ, இதான் வழி, அங்க போயிட்டு நான் சொன்னேன்னு சாப்பிடுங்கோ, எல்லாரும் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறது. சரி, பம்பாய் பாலசுப்ரமணியம் இருக்கிற மண்டபத்துல சாப்பாடு இருக்கும். நம்மள இருந்தா அதைத்தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆள் அனுப்பிச்சு, இப்ப சாப்பாடு இருக்க, இத்தனை பேர் வந்திருக்க, உன்னால் போட முடியுமா கேட்டு அப்புறம் அனுப்புவோம். மகாபெரிவா பாருங்க, பம்பாய் பாலசுப்ரமணியம் ஒருத்தர் இருக்க, இந்த மண்டபத்துல தங்கி இருக்க, அவர்கிட்ட போங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, எல்லாம் மதிய ஆகாரம் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறது. இவாளுக்கு இந்த சாப்பாடுங்கிற விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னா அவளுக்கு பசி வந்து கொடுத்து. சாப்பாடு எப்படின்னா, அந்த சிந்தனை நமக்கு இல்லாத வரைக்கும் பசி வராது. ஒன் சாப்பாடை பத்தி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பின்னி பெடல் எடுக்கும் பசி. இவெல்லாம் அங்க போறா, எல்லாம் பம்பாய் பாலசுப்ரமணியம் இருக்கிற மண்டபத்துக்கு போற. போன உடனே ஒருத்தர் போயிட்டு, நாங்க பெரியவாட்டேருந்து வரோம், ஆந்திராவிலேருந்து வந்திருந்தோம், பெரியவாளை தரிசனம் பண்ண போனோம், அவர் உங்க இடத்துக்கு அனுப்பிச்சு எங்கெல்லாம் சாப்பிட சொன்னார் அப்படின்னு நான் சுக்க சொல்றேன். போன்னு சொல்ல முடியுமா? இலைய போடுங்க, நாங்களாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? போய் சொல்றேன், நான் சுக்கா பெரிய உங்கள்கிட்ட அனுப்பிச்சார் மத்தியானம் சாப்பாடு.
அவருக்கு தூக்கி வாரி போடுறது. அங்க இருக்கு ஆகாரம் இருக்கு, எல்லாம் சொற்பமான அளவுல இருக்கு. ஒரு 4 பேர் 5 பேர் போடலாம், கொஞ்ச நேரம்னா 7-8 பேர் சாப்பிடலாம், அப்படிதான் அவர்கிட்ட இருக்கு. பொருளும் இல்லை. இப்ப டக்குன்னு அவரை உட்காத்தி வச்சுட்டு, வெள்ளம் உட்காத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கும், இதை ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு பண்றதுக்கு பொருளும் கைவசம் கிடையாது. ஏன்னா உடனே போய் பொருளும் வாங்கிட்டு வர முடியாது. அவருக்கு என்ன பண்றது தெரியல பம்பாய் பாலசுப்ரமணியத்துக்கு. இந்த சாப்பாடுன்னு வந்த வாழ்கிட்ட இல்லை உங்களுக்கு சாப்பாடு போட முடியல, எனக்கு பொருள் இல்லை, சமையல் இல்லை சொல்லி எவ்வளவு தர்ம சங்கடம் அது. ஆனா மகாபெரியவா அந்த தர்ம சங்கடத்தை பம்பாய் பாலசுப்ரமணியத்துக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். என்ன பெரியவா இங்க அனுப்பிச்சாருன்னா இங்க சாப்பாடு கிடைக்கும் உத்தரவாதம். என்ன பண்றாரா பம்பாய் பாலசுப்ரமணியம் பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பகவானே என்ன சோதனை இது, இவ்வளவு பேர் அனுப்பிச்சிருக்கேளே, இங்க இத்தனோண்டு தானே இருக்கு, உங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், இலைய போடுறேன், நான் சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை கூப்பிட்டு கட கட கடன்னு அத்தனை பேருக்கும் இலைய போட்டு சாப்பாடு ஆரம்பிக்கிறது. அந்த பாத்திரத்துல இருக்கிற அத்தனையும் பரிமாற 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 அட்சய பாத்திரம் மாதிரி வளர்ந்து கொண்டே போகிறது. சாதத்தில சாதத்தை போட்டா சாதம் போயிட்டே இருக்கு, அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு, சாம்பாரா வந்துட்டு இருக்கு, ஒரு பொரியலா கறியா வந்துட்டே இருக்கு. அட்சய பாத்திரம் மாதிரி போறதும். அத்தனை பேரும் சாப்பிட்டு திருப்தின்னு சொல்லுகிற போது பாத்திரங்கள் காலியாகின்றன. அமுத சுரபி அட்சய பாத்திரம். இந்த மகான்லாம் நம்ம கூட இருக்க, நமக்கெல்லாம் என்ன சொல்றது, நம்ம கூட இருந்துட்டு இருக்காருன்னா நம்மளாம் கொடுத்து வச்ச வாழ் அர்த்தம். மகானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.